தாரமற்கொன்றையும் ஷண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்த்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தை உள்ளே காரமர்மேனே கணபதியே நிற்க கட்டுரையே.
கொன்றை பூ மாலையும் சண்பகப்பூ மாலையும் அணியும் தில்லையம்பதி சிவபெருமானை ஒரு பாகமாக உடைய உமையம்மையின் மைந்தனே, மேகம் போன்ற கரிய நிறமுடைய கணபதியே, ஏழுலகும் பெற்ற சிறப்புமிக்க அன்னையின் மீது நான் இயற்றும் இந்த அபிராமி அந்தாதி எப்பொழுதும் என் சிந்தையில் நிறைந்து நிற்க அருள் புரிவாயாக.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே.
உதிக்கின்ற சூரியனின் சிவந்த கிரணங்களைப் போன்றும் உச்சி திலகம் போன்றும் மாணிக்கத்தை போல மாதுளம் பூ போல அழகானவள் இந்த அபிராமி. தாமரையில் வீற்றிருக்கும் திருமகளும் துதிக்கக்கூடிய மின்னல் கொடி போன்ற வடிவுடையவள், மனம் வீசும் குங்குமச்சாந்து போன்ற வண்ணத்தை உடையவள் அபிராமி. அந்த அபிராமியே எனக்கு மேலான சிறந்த துணையாவாள்.
துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழும்பும் பதி கொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்பு சிலையும் மென்பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே.
திரிபுர சுந்தரியாகிய அபிராமி அன்னையை நான் அறிந்து கொண்டேன். எனக்கு துணையாக, நான் தொழுகின்ற தெய்வமாக, என்னை பெற்றெடுத்த தாயாக இருப்பவள் அபிராமி.
வேதம் எனும் விருட்சத்தின் கிளையாக, கொழுந்தாக, வேராக அந்த வேதத்துக்கே பொருளாக இருப்பவள் அபிராமி. குளிர்ச்சி பொருந்திய மலர் கணைகளையும் கரும்பு வில்லையும் மென்மையான பாசாங்குசத்தையும் கையில் ஏந்திருக்கும் திரிபுர சுந்தரியே அன்னை அபிராமி என்பதை நான் அறிந்து கொண்டேன்.
அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவிப்பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழு நரகுக்கு உறவாய மனிதரையே.
யாரும் எளிதில் அறிந்து கொள்ள இயலாத வேதத்தின் பொருளான அபிராமியே, நான் உன்னை அறிந்து கொண்டேன். உன் திருவடியை சரணடைந்து விட்டேன். உன் அடியவர்களின் பெருமையை உணர தவறிய மனிதர்களை அதனால் அவர்கள் அடையக்கூடிய நரக குழிக்கு அஞ்சி அத்தகைய மனிதர்களை வெறுத்து விலகிவிட்டேன். இனி அபிராமி தாயே, நீயே எனக்கு துணை.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றிவார் சடைமேல் பணி தரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே.
மனிதர்களும் தேவர்களும் மந்திரங்கள் அறிந்த மாமுனிவர்களும் வந்து தலை வணங்கும் திருவடி தாமரைகளைக் கொண்ட கோமளவல்லியே, கொன்றை மலர் அணிந்த ஜடாமுடி மேல் குளிர்ந்த சந்திரன், கங்கை, பாம்பு இவற்றை தரித்திருக்கும் அந்த சிவபெருமானும் நீயும் என் சிந்தையில் மனத்தில் எப்போதும் நீங்காமல் நிறைந்திருக்க வேண்டும்.
பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்ஷடையோர் அருந்திய நஞ்சு அமுதா அம்பிகை அம்புய மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியது.
அபிராமி அன்னையே, படைத்தல் காத்தல் அழித்தல் என்னும் மூன்று நிலைகளிலும் நிறைந்திருப்பவளே, ஸ்தனபாரங்களால் வருந்தும் கொடி போன்ற இடையை உடையவளே, அன்பர்களை ஞான நிலைக்கு உயர்த்தும் மனோன்மணியே, தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடல் கடையும் போது உண்டான ஆலகால விஷத்தை ஜடாமுடியுடைய சிவபெருமான் அருந்திய போது அவர் கழுத்தில் அதை தடுத்து நிறுத்தி அமுதமாக்கியவளே, அம்பிகையே, அழகிய தாமரை மலரில் எழுந்தருளும் சுந்தரி அந்தரி அபிராமி, உன் திருவடிகளை என் தலையில் வைத்து வணங்குகிறேன்.
சென்னியது உன் பொத்திருவடி தாமரே சிந்தை உள்ளே மன்னியது உன் திருமந்திரம். சிந்துர வண்ண பெண்ணே முன்னியனின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்று முந்தன் பரமாகம பத்ததியே.
அபிராமி தாயே, எப்பொழுதும் உன் பொன்னான திருவடி தாமரையில் தலையை வைத்து வணங்குகிறேன். என் சிந்தையுள்ளே எப்போதும் உன்னுடைய திருமந்திரமே உள்ளது. செந்தூர வண்ண தேவியே, உன்னுடைய அடியாருடன் கூடி எப்போதும் உன்னுடைய பரம ஆகம நெறியையே நான் பின்பற்றுவேன்.
ததியுருமத்து சுழலுமென்னாவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய். கமலாலயனும் மதியுருவேணி மகிழ்நனுமாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே.
தாமரை மலரில் உதித்த பிரம்மாவும் பிறை நிலாவை சிரசில் தரித்த சிவபெருமானும் பாற்கடலில் பள்ளி கொண்ட திருமாலும் வணங்கும் திருவடிகளைக் கொண்ட சிந்தூர வண்ண சுந்தரியே, அபிராமியே, தயிர்கடையும் மத்து போல என் ஆவி பிறவி கடலில் சுழன்று வருந்தாமல் மோட்சம் எனும் ஒப்பற்ற பேரின்ப நிலையை அடைய திருவுளம் கொண்டு அருள்வாயாக.
சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரை எல்லாம் வந்துகரி சிந்துர வண்ணத்தினால் மகிடம் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலத்தாள் என் கருத்தனவே.
எனக்கு துணையான அபிராமி அன்னையே, சுந்தரியே, என்னுடைய உலகாயுதமான பந்தம் பாசம் எனும் கட்டுக்கள் அனைத்தையும் நீக்கி பாசத்தொடரையே அறுக்கவல்ல அன்னையே, செந்தூர வண்ணத்தவளே, அன்றொரு நாள் மகிஷாசுர சம்ஹாரம் செய்த அந்தரியே, கரிய நிறம் கொண்ட நீலியும் நீயே, என்றும் அழிவில்லாத இளமை கொண்ட கன்னிகையே, பிரம்மதேவனின் கபாலத்தை கையில் தாங்கும் பார்வதி தேவியே, அபிராமி அன்னையே, தாமரை மலரை போன்ற உன் திருவடிகள் என் உள்ளத்தில் எப்போதும் நிறைந்து நிற்கின்றன.
கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பெற் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே.
அபிராமி தாயே, என் தந்தையான சிவபெருமானின் கருத்திலும் கண்களிலும் நின்று விளங்கக்கூடியது பொன்மலையென மதர்த்து நிற்கின்ற நின் ஸ்தனங்களே ஆகும். உன்னுடைய தாய்மை பரிவை விளக்கும் விதமாக அன்றொரு நாள் திருஞான சம்பந்தருக்கு பால் கொடுத்த அன்னையே, அப்படிப்பட்ட கருணை நிறைந்த ஸ்தனபாரங்களும் அதில் விளங்கக்கூடிய ஆபரணங்களும் சிவந்த கைகளில் ஏந்தியிருக்கும் கரும்பு வில்லும் மலர் கணைகளும் உன்னுடைய குறு நகையும் உள்ள கோலத்துடன் என் முன் காட்சி அருள வேண்டும்.
நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை, என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள். எழு தாமரையின் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்தன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே.
செவி வழியாக வழி வழியாக வரும் எழுதா மறையான வேதத்தின் பொருளாக விளங்கும் அன்னையே, அருள் வடிவமே, உமாதேவியே, ஹிமவான் மகளாக இமயமலையில் அவதரித்தவளே, என்றும் அழிவில்லாத முக்தியே, பேரானந்தமே, நான் நிற்கும் போதும் இருக்கும் போதும் கிடக்கும் போதும் நடக்கும் போதும் எப்போதும் நினைப்பதும் வணங்குவதும் உன் மலர் போன்ற திருவடிகளையே.
ஆனந்தமாய் என்னறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாய் மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணாரவிந்தம் தவள நிறக்கானம் தம்மாடரங்கா எம்பிரான் முடி கண்ணிகதே.
ஆனந்தமாக என் அறிவாக நிறைந்த அமுதமுமாக வானமே எல்லை என்னும் அளவு அளப்பரிய வடிவு உடையவளாக நான்கு வேதங்களுக்கும் முடிவாக பொருளாக இருக்கக்கூடிய இந்த அபிராமி அன்னையின் பொற்பாதங்கள் பஸ்ம காட்டில் வெண்ணிற சாம்பல் படர்ந்த மயானத்தையே ஆடல் அரங்கமாக கொண்ட என் தந்தை சிவபெருமானின் தலையில் சூடக்கூடிய மேன்மை பொருந்திய பொற்பாதங்கள்.
கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பக்தி பண்ணியது உன்னிரு பாதாம்புயத்தில் பகலிரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என்னமே புவி ஏழையும் பூத்தவளே.
அபிராமி தாயே, ஏழுலகங்களையும் தோற்றுவித்தவளே, நான் இரவென்றும் பகலென்றும் பாராமல் எப்போதும் காண்பதும் கருதுவதும் உன் புகழ், கற்பதெல்லாம் உன் திருநாமம், மனம் கசிந்து பக்தி செய்வது உன் மலர் போன்ற திருவடிகளை, எப்போதும் சேர்ந்திருப்பது உன்னை வணங்கும் பக்தர்களின் திருக்கூட்டத்தை, இவற்றுக்கெல்லாம் காரணமாக நான் முற்பிறவிகளில் செய்த புண்ணியம்தான் என்ன தாயே?
பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
தாயே, ஈரேழு உலகங்களையும் தோற்றுவித்தவள் நீ. அவ்வண்ணமே இந்த உலகங்களையெல்லாம் காப்பவளும் நீ. பின்பு ஏதோ ஒரு காரணம் கருதி இவ்வுலகங்களையெல்லாம் தன்னுள்ளே ஒடுக்கிக் கொள்பவளும் நீ. உன்னிலிருந்தே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஈரேழு உலகங்கள் எல்லாம் தோன்றியதால் அந்த நீலகண்டன் சிவபெருமானுக்கும் மூத்தவள் நீ. என்றும் இளமையாகவே இருக்கும் திருமாலுக்கு தங்கை நீ. அரும் தவத்தை செய்தவளே தாயே, உன்னையன்றி மற்றோர் தெய்வத்தை என்னால் வழிபடவும் இயலுமா?
வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நற்று சேமுகர் நாரணர் சிந்தை உள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளினா எம்பிராட்டி நின் தன்னலியே.
அபிராமி அன்னையே, தேவர்களும் அசுரர்களும் உன்னை வந்து வணங்குகிறார்கள். நான்முகனாகிய பிரம்மாவும் திருமாலும் உன்னை எப்போதும் சிந்திக்கிறார்கள். பரமானந்த வடிவான சிவபெருமானோ உன்னை தன் அன்பினால் கட்டி வைக்கிறார். அப்படி இருக்க இந்த பூவுலக மாந்தர்களுக்கு உன்னை தரிசனம் செய்தாலே எளிதில் அருள் புரியும். உன்னுடைய குளிர்ச்சியான கருணை அளவிடற்கரியது.
தன்னளிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார். மதிவானவத்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முக்தி வீடுமன்றோ. பண்ணளிக்கும் சொல் பரிமள யாமலை பைங்கிளியே
இனிய சங்கீதத்தை போன்று வார்த்தைகளை கூறும் பைங்கிளியே, நறுமணம் கமழும் அழகிய வடிவானவளே, உன்னுடைய தன்னளி குளிர்ந்த கருணை திருவருள் வேண்டி பல கோடி தவங்களை செய்தவர்கள் பெறுவது இந்த மண்ணுலகம் விரும்பும் ராஜபோகத்தையும் செல்வத்தையும் மட்டுமா? தேவர்களுக்கே உரிய விண்ணுலகத்தையும் என்றும் அழியாத வீடு பேற்றையும் அல்லவா பெறுகிறார்கள்?
கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே வெளி முதல் பூதங்களாகி விருந்தாமே அடியேன் அறிவளவிற்கு அளவானது அதிசயமே.
கிளி போன்ற தேவியே, உற்றாராகிய அடியவர் மனங்களில் நிலை பெற்று விளங்கும் ஒளியே, மற்ற ஒளிகளுக்கெல்லாம் ஆதாரமான ஞான ஒளி நீயே, எண்ணி பார்க்க இயலாத பரவெளியே, பஞ்சபூதங்களாகி விரிந்த தாயே, நீ எளியேனாகிய என் சிற்றறிவிற்கு எட்டுமாறு நிற்பதும் அதிசயமே.
அதிசயமான வடிவுடையான் அரவிந்தமெல்லாம் துதிசையான சுந்தரவல்லி துணை இறுதிபதி ஜெயமானது அபஜயமாக முன் பார்த்தவர் தம்மது ஜெயமாக அன்றோ வாமபாகத்தே வௌவியதே.
சிவபெருமானின் இடப்பாகத்தில் எழுந்தருளி அர்த்தநாரீஸ்வரராக மகிழ்ந்திருக்கும் கோலமும் தங்கள் திருமண கோலமும் எப்போதும் என் சிந்தனையில் உள்ளது. எனது ஆணவத்தை நீக்கி என்னை தடுத்தாட்கொண்ட அந்த திருவடிகள் கொடிய காலன் என் உயிரை கவர வரும்போது என் முன் தரிசனம் தந்து என்னை காத்தருள வேண்டும்.
வௌவிய பாகத்திரை வரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தை உள்ளே ஔவியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் போது வெளி நிற்கவே.
வியப்பூட்டும் அழகிய வடிவுடைய அன்னையே, தாமரை மலர்களெல்லாம் உன்னை துதிக்கின்ற வண்ணம் விளங்கும் அழகிய கொடியைப் போன்ற சுந்தரவல்லியே, அன்றொரு நாள் ரதிதேவியின் துணைவன் மன்மதனை காமதேவனை நெற்றி கண்ணால் சுட்டெரித்த சிவபிரானையே வெற்றி கொண்டு அவரது இடப்பாகத்தை கவர்ந்து கொண்ட தேவியே,
வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சும் களினான்ற வெள்ளம் கரை கண்டதில்லை. கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றது. என்ன திருவுள்ளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே.
ஒளி பொருந்தி திகழும் நவகோணங்களின் நவாவரணங்களின் நாயகியாக பிந்துவாக திகழும் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி நீயே எளியவனான நானும் காணும்படி நின்றனின் திவ்ய திருக்கோலம் தரிசனம் செய்து அகத்தும் புறத்தும் ஏற்பட்ட மகிழ்ச்சி வெள்ளத்தை கரை காண இயலாது. எளியவனான எனது உள்ளத்தில் தெளிந்த மெய்ஞானம் விளங்கும்படி செய்தது நின் கருணைமிகு திருவுளமே.
உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேழ்வர் ஒரு பக்கமும் அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ எந்த நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதையோ பூரணாச்சல மங்களையே.
பூரணமாக விளங்கும் நித்திய மங்கள ஸ்வரூபிணியே, நீ உரைகின்ற திருக்கோவில் உன் பதியான சிவபெருமானின் ஒரு பக்கத்திலோ, உன் மகிமையை உரைக்கின்ற வேதங்களின் ஆதியிலோ அந்தத்திலோ, அமுதமாக திகழும் குளிர் நிலவிலோ வெண் தாமரையிலோ நீ உறைவது எனது நெஞ்சத்தில்தானோ? பொங்கி எழும் கடல் அலைகளைக் கொண்ட திருப்பார் கடலிலோ? தாயே, நீ எங்கும் நிறைந்திருப்பதால் உன் உறைவிடம் என்னால் அறிய முடியவில்லை.